பேரணாம்பட்டு பகுதியில் வணிகர் சங்கத்தின் சார்பில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேரணாம்பட்டு பகுதியில் வணிகர் சங்கத்தின் சார்பில் கொடியேற்றும் நிகழ்ச்சி மற்றும் திருமண விழா நிகழ்ச்சி நேற்று வேலூர் மாவட்ட பொருளாளர் அமீன் அகமது ஆலியார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தேசிய முதன்மை துணைத் தலைவர், அகில இந்திய வணிகர் சம்மேளனம் டாக்டர் AM Vikramaraja, மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கோவிந்தராஜுலு, மாநில பொருளாளர் ஹாஜி சதகத்துல்லா, தலைமை நிலைய செயலாளர் ராஜ்குமார், வேலூர் மாவட்ட தலைவர் ஞானவேலு, வேலூர் மாவட்ட செயலாளர் குமார், மாநில துணைத் தலைவர் கிருஷ்ணன், மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ்குமார், மாநில துணை செயலாளர் முல்லை சுந்தரேசன், செய்தி தொடர்பாளர் சரவணன், இளைஞரணி செயலாளர் அருண் பிரசாத், இணை செயலாளர்கள் ரவிச்சந்திரன், ராஜேந்திரன் மற்றும் பேரணாம்பட்டு அனைத்து வணிகர் சங்கத்தின் பொறுப்பாளர்களான தலைவர் அமீன் அகமது ஆலியார், பொதுச் செயலாளர் ரவிச்சந்திரன், பொருளாளர் ஹிப்சுர் ரஹ்மான், இணை செயலாளர் வேலாயுதம், பகுதி செயலாளர் முகமது பஹீம், இளங்கோவன், முகமது தையூப், வடிவேல், கோவிந்தராஜ், ஆதில் பாஷா, நூர் அகமது ஆகியோர் கலந்து கொண்டு பேரணாம்பட்டு பஜார் வீதியில் வணிகர் சங்கத்தின் கொடியேற்றி வைத்தனர். அதன் பின்பு வணிகர் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் அனைவரும் வேலூர் மாவட்ட பொருளாளரும் பார்க் அரிசி மண்டியின் அமீன் அகமது ஆலியார் மகள் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்போடு இணைந்த சங்கமான பேரணாம்பட்டு சங்கத்திலே கொடியேற்று விழா நிகழ்ச்சியோடு பல்வேறு கோரிக்கைகளை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகம் முழுவதும் நேற்று மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்ற தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த ஆர்ப்பாட்டம் என்பது தொடக்கம், தொடர்ச்சியாக டெல்லியை நோக்கி பேரணி ஆர்ப்பாட்டம், தொடர்ச்சியாக அகில இந்திய அளவிலே மாபெரும் 3 நாள் கடையடைப்பு என்ற திட்டத்தோடு இந்த பயணம் தொடங்கியிருக்கிறது. ஆகவே அது போன்ற நிகழ்ப்பாடுகளை நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் பல்வேறு இடங்களிலே கடை வைத்திருக்கின்ற, நிரந்தரமாக கடை நடத்துகின்ற வியாபாரிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் திடீர் கடைகள் முளைப்பது சில செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கொரோனா காலத்திற்கு பிறகு அது அதிகமாக நடைமுறைக்கு வந்திருக்கிறது. பேரணாம்பட்டு பகுதியில் கூட இங்கு திடீர் ஜவுளி கடைகள், செருப்பு கடைகள் போட்டு ஏற்கனவே இருக்கின்ற வியாபாரிகளை முழுமையாக அழித்துவிட வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். அதுபோன்ற தீய சக்திகளை உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்பதோடு அவர்கள் தொடர்ந்து உள்ளே அனுமதிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டால் அவர்களை மறித்து முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தெளிவாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இதுபோன்ற நிகழ்வுகள் தமிழகம் முழுவதும் திருமண மண்டபங்களிலே திடீர் கடைகள், காலி இடங்களை அமர்த்தி திடீர் கடைகள், இதையெல்லாம் அனுமதிப்பதற்கு அரசும் அந்த மாநகராட்சியும் நகராட்சியும் பேரூராட்சியும் பஞ்சாயத்தாக இருந்தாலும் கூட அனுமதிக்க கூடாது என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு முதலமைச்சரோடு சந்திக்கின்ற பொழுது இந்த கோரிக்கை அழுத்தமாக தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.